இந்தியாவின் ட்ரில்லியன் அடைய அசிப்பது ஆண்டுகள், இரண்டாவது ஏழு, மூன்றாவது ஏழு, நான்காவது போர் ஆண்டுகள். அதனால ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் இந்தியா இரட்டிப்பாகும். இது உங்கள் மீதே உள்ளது. இன்னும் எதற்காக காத்திருக்கிறீர்கள்? சந்தையில் இருப்பவர்களுக்கு பணம் சம்பாதிப்பீர்கள் என்று நம்புகிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம் மற்றும் M P U market pillars அன்கவர்டுக்கு வரவேற்கிறோம். இதில் நாம் நீண்டகால சந்தை மற்றும் முதலீட்டு தத்துவம் பற்றி பேசப் போகிறோம். நாம் எதிர்காலத்தில் இக்விட்டி மார்க்கெட்டுகள், A I F S, P M S ஆகியவற்றின் பாதையை அறிய மேலும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ளப் போகிறோம். இன்றைக்கு இக்விட்டி மார்க்கெட்டுகளில் நிறைய அனுபவமும் ஞானமும் கொண்ட ஒருவருடன் நாம் இணைந்துள்ளோம். அவருடைய பார்வைகளை அவர் பகிர்ந்து கொள்வார். நான் அபாகஸ் அசெட் மேனேஜ்மெண்ட்ல இயக்குநராக இருக்கும் திரு பிஹாரிலால் தியோரா பற்றி பேசுகிறேன். அவர் ஏபிஎம்ஐயின் வாரிய உறுப்பினராகவும் உள்ளார். சிஏ, சிஎஃப்ஏ, சிஎஃப்பி ஆகிய தகுதிகள் அவருக்கு உள்ளன. இந்த துறையில் அவர் பரவலாக மதிக்கப்படுகிறார். அவரது முதலீட்டு கோட்பாடுகளுக்காக அறியப்படுகிறார். மேலும் சிக்கலான தொழில்நுட்ப சொற்களை உங்களுக்கும் எனக்கும் எளிதில் புரியும் வகையில் எளிமைப்படுத்துவதிலும் அவர் சிறந்தவர். அவரை அனைவரும் அன்போடு பிடி என்று அழைப்பார்கள். நானும் அழைக்கலாம் நினைக்கிறேன். இன்று எங்களுடன் சேர்ந்ததற்கு நன்றி. இந்த அத்தியாயத்தில் P M S, A I F, முதலீட்டு கோட்பாடு ஆகியவற்றை விரிவாக புரிந்து கொள்ள விரும்புகிறோம். மேலும் நன்றி. நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன்.
என்னை அழைத்ததற்கு நன்றி.
உங்கள் முதலீட்டு பயணத்தை பற்றி பேச விரும்புகிறேன். ஏனெனில் இந்த துறையில் நீங்கள் பரவலாக மதிக்கப்படுகிறீர்கள் மற்றும் பல வருட அனுபவம் பெற்றுள்ளீர்கள். இந்த துறையில் உங்களை முதலில் ஈர்த்தது மற்றும் தொடக்க அனுபவங்களை விவரமாக பகிருங்கள்.
நான் ரெண்டாயிரத்தி நூற்றி ஆண்டு சார்ட்டர்டு அக்கவுண்டண்டாக பயணத்தை தொடங்கினேன். கணக்கியல் நிதி இரண்டு வெவ்வேறு அம்சங்கள் என்று உணர்ந்தேன். நீங்கள் ஒரு கணக்கியல் பட்டதாரி என்பதற்காக மட்டும் நிதித்துறையில் நுழைய முடியாது. அதனால சிஎஃப்ஏ பயணம் தொடங்கினேன். ஆரம்பத்தில் ஒரு வருடம் பயிற்சி செய்தேன். சிஏ மாணவர்களுக்கு கற்றுத்தந்தேன். அட்வென்டிட்டி நிறுவனத்தில் முதலீட்டுத் துறையில் சேர்ந்தேன். அது இப்போது சதர்லேண்டால் கைப்பற்றப்பட்டுள்ளது. முதலில் என் தொழில் முயற்சி நிலையான வருமானம் துறையில் தொடங்கினேன். இவை மாற்றக்கூடிய பத்திரங்கள், உயர் வருமானம், உயர் தரம். சுமார் நான்கு ஆண்டுகள் ஃபிடெலிட்டி நிறுவனத்தில் பணியாற்றினேன். அங்கு ஆசியா, ஐரோப்பா, அமெரிக்காவை கவனித்தேன். பத்திர வர்த்தக மேசையில் வர்த்தக தொகுப்புகளை கையாழ்ந்தேன். பின்னர் சொந்தமாக குடும்ப அலுவலக ஆலோசனையில் செய்ய முடிவு செய்தேன். அப்போது என் சிஎஃப்பி, சிஐடபிள்யூஎம் மற்றும் சில தகுதிகளை முடித்திருந்தேன். எதிர்காலத்தில் நிதி திட்டமிடல், இந்த சந்தை இந்தியாவில் வளர்ச்சி பெறும் என்ற எதிர்பார்ப்பில். ஐநூத்தி அறுபத்தி எட்டு சிந்து குழு. சுனில் மற்றும் நான் பல வருடங்களுக்கு முன்பு அறிந்தோம். அவர் தொடங்கிய போது சேர்ந்தேன். அதுவே பயணத்தின் தொடக்கம். பிறகு பெரும்பாலும் பண மேலாண்மை, அதில் ஏஐ, எஃபிஎம்எஸ், ஆர்ஐஏஎஸ் மற்றும் பிற விஷயங்கள். சுருக்கமாக வாழ்க்கையில் பல விஷயங்களை முயற்சி செய்துள்ளேன். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், அது கற்பித்தல், நடைமுறை, நிலையான வருமானம், ஈக்விட்டி, இப்போது எல்லாம் உள்ளடக்கியது. கம்ப்ளைண்ட்ஸ், ரிஸ்க், பிசினஸ் டெவலப்மெண்ட் அல்லது விற்பனையாகும். நான் உணர்ந்தது எங்கு தொடங்கினாலும் இறுதியில் அது திட்ட மேலாண்மை பங்காகும். நீங்கள் எந்த கல்வி பெற்றாலும் சிஎஸ்சி, எஃபி, சிஎஃப்ஏ என்னாலும் எல்லாம் ஒரு கட்டத்தில் உதவும்.
இதுவரை எவ்வளவு வெற்றிகரமான பயணம் இது!
அபாகஸ் ஆசெட் மேனேஜ்மெண்டில் நீங்கள் வழங்கும் சில சேவைகள் மற்றும் முக்கியமான சில சாதனைகள் பற்றி எங்களை வழிநடத்தி சொல்ல முடியுமா?
அபாகஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் துவங்கிய சுனில் நிப்போன் ஆசெட் மேனேஜ்மெண்டில் நீண்ட காலம் பணியாற்றினார். கடைசியாக சிஐஓ லெவன் பில்லியன் டாலர் சொத்துக்களை நிர்வகித்தார். இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அவர் ஏதாவது துவங்க வேண்டும் என்று முடிவு செய்தார். அப்படித்தான் அபாகஸ் உருவானது. துவக்கத்தில் நாங்கள் முதலில் ஏஐஎஃப்ல தொடங்கினோம். எனவே அபாகஸை நிலைநிறுத்துவதற்காக நாங்கள் ஒரு long only boutique asset management நிறுவனம் ஏஐஎஃப்இல் துவங்கினோம். இது ஹெச்என்ஐ வாடிக்கையாளர்களுக்கான மாற்று முதலீட்டு நிதிகள், லாங் ஓன்லி தந்திரங்கள். கோவிடுக்கு பிறகு இஎம்எஸ்ஐ துவங்கினோம். இது போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சேவைகள். அதன் பிறகு ஆர்ஐஏ, அதாவது முதலீட்டு ஆலோசனை சேவையை துவங்கினோம். இப்பொழுது இந்தியாவிலும் இந்தியாவுக்கு வெளியிலும் நாங்கள் முழுமையான நிதி தொகுப்புகளை நிர்வகிக்கிறோம். மொத்த சொத்துக்கள் சுமார் நாலு பில்லியன் டாலர் ஆகும். காலம் வைத்திருக்கும் ஈக்விட்டியில சந்தை வளரும்போது நாங்களும் வளர்வோம். நல்ல விஷயம் என்னவென்றால் நாங்கள் அவ்வளவு பணம் திரட்டவில்லை. நாங்கள் போதுமான அளவு பணத்தை திரட்டியுள்ளோம். அதில் கிட்டத்தட்ட பாதி, மீதமுள்ள பாதி சந்தை தேய்மானம் காரணமாகவும். ஸோ எனவே நாங்கள் சரியாக முதலீடு செய்வதில் நம்பிக்கை கொண்டுள்ளோம். ஒருவேளை பணம் திரட்டுவது கடினமாக இருக்கும்போது முதலீடு செய்வதற்கு இது ஒரு நல்ல நேரமாகும், மேலும் நேர்மாறாகவும். அதனால் பெரும்பாலான நேரங்களில் நாங்கள் பணம் திரட்டிய போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் கோவிட் வரை சந்தைகள் சவாலாக இருந்தன. அந்த நேரமே நீங்கள் நல்ல வாய்ப்புகளை கண்டுபிடிக்க முடியும். அதை நாங்கள் செய்துள்ளோம். ஆறு ஏழு ஆண்டுகள் கடந்துவிட்டன. சில விஷயங்கள் காலப்போக்கில் எங்களுடன் தொடர்ந்துள்ளன. ஒன்று, தத்துவத்தின் மீதான அவரது கவனம். அதனால சுனில் அல்லது குழுவும் ஆயிரத்தி ஐநூறு நிறுவனங்களின் பிலன்ஸ் ஷீட்டுகளை படிக்கிறார்கள். இப்போது அவர்களுக்கு அவ்வளவு தேவையில்லை. ஆனால் எங்கள் டேக்லைன் அடிப்படைகளை நம்புங்கள் என்பதால் அவர்கள் செய்கிறார்கள். எங்கள் பெயர் அபாகஸ் கணிதத்தின் அடிப்படை கருவியிலிருந்து வந்தது. அடிப்படைகள் முக்கியம் என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் அந்த செயல்முறையை பின்பற்றும் வரையே விஷயங்கள் உங்களிடத்தில் அமையும். சில நேரங்களில் சந்தையில் மாற்றங்கள் அல்லது நிலைமை ஏற்பட்டால் சிறப்பாக செயல்பட மாட்டோம். தத்துவத்தை வாடிக்கையாளர்களுக்கு தெளிவாக எடுத்துரைத்திருப்போம் என்றால் விஷயங்கள் சரியாக இருக்கும். எங்களது தயாரிப்புகளை செயல்திறன் அடிப்படையில் விற்கக்கூடாது, ஏனெனில் செயல் செயல்திறன் மாறும். ஆனால் தத்துவத்தை வைத்து தயாரிப்புகளை விற்க வேண்டும். எங்கள் தத்துவம் சரியானது என்றால் இறுதியிலே நாங்கள் பணம் சம்பாதிப்போம். நாங்கள் தொடங்கிய போது இருவர் மட்டுமே இருந்த எங்கள் குழு இப்போது சுமார் நூற்று முப்பது பேராக வளர்ந்துள்ளது. பல உரிமங்கள், அலுவலகங்கள், ஆறு அல்லது ஏழு நகரங்களில் செயல்படுகிறோம். கடவுளின் கிருபையால் எல்லாம் நன்றாக உள்ளது. முதலீட்டாளர்களுக்காக சிறப்பாக செயல்பட நம்புகிறோம். நன்றாக செயல்பட்டால் நமக்கும் நல்லது. எப்படியோ
சரி, நீங்கள் இந்த தத்துவத்தை பத்தி பேசுறீங்க, அடிப்படைகளை பிடிச்சு வச்சிருப்பது அது உங்களோட வெற்றியின் ரகசியம் என்று சொல்ல முடியுமா? அபகஸ்க்கு செய்யும் வேலை என்ன? அதனால் தான் நீங்கள் வளர்ந்தீர்கள். நான்கு பில்லியன் டாலரா?
நாங்கள் தொடங்கிய போது எல்லாரும் ஒரு அறையில் கூடி உட்கார்ந்தோம். நம்ம செய்த தவறுகளை கண்டுபிடிக்க முயற்சித்தோம்.
சரி,
எல்லா தவறுகளையும் எழுத வேண்டும் என்பதே யோசனை. பழைய தவறுகளை மீண்டும் செய்ய மாட்டோம் என்பதே தான் நோக்கம்.
அந்த விஷயங்களை நிர்வகிக்க நீங்கள் உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ள முடிந்தவரை விஷயங்கள் உங்கள் வழியில நடக்கும் என்று நான் நினைக்கிறேன். எங்கள் தத்துவம் எளிமையானது. ஒன்று, நாமே ஆல்பா ஜெனரேட்டர்கள் என்று வெளிப்படுத்துகிறோம். மக்கள் நமக்கு பணம் கொடுப்பது குறியீட்டை இயக்கல்ல, ஆல்பாவை உருவாக்கவும் நிர்வகிக்கவும். அதனால் அந்த அளவுக்கு நாங்கள் குறியீட்டு ஒட்டி போகும் இல்லை. மூலோபாயங்கள் குறியீட்டு சார்பற்றவை. அவர்களுடைய அடையாளம் கண்டது பங்குகளை தேர்வு செய்ய வேலை செய்ய வேண்டும் என்று குறிக்கிறது. நாம் ஒரு துறையோ அல்லது குறியீட்டோவில் அதிகம் குறைவு ஒதுக்கீடு செய்து அங்கிருந்து செல்ல முடியாது. அதுதான் பெரும்பாலான நிதிகளின் நிலைமை. நீங்கள் பார்ப்பீர்கள், ஏனெனில் அவர்கள் முழுபாணியால் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாவது அம்சம், நாங்கள் குவான்ட்ஸ், டெக்னிக்கல்ஸ், மோமெண்டம் புரியல. அடிப்படைகளை தவிர நீங்கள் சொல்வது வேறு எதையும் நாங்கள் அறியவில்லை. நாங்கள் புரிந்து கொள்ளும் ஒரே விஷயம் இந்தியா லாங். அந்த அளவுக்கு எங்கள் நம்பிக்கை என்னன்னால், அடிப்படை வருமானங்கள் வளர்ந்தால் அனைத்தும் வளரும். நீங்கள் வரலாற்று கணக்குகளை பாருங்கள். கடந்த இருபது ஆண்டுகளில் இந்தியா உங்களுக்கு பதினாறு பதினைந்து பர்சன்ட் வருமானத்தை வழங்கியிருக்கும். வருமானங்களும் அதே பதினாறு பதினைந்து பர்சன்ட் வரம்பில் தான் உள்ளது. சில நேரங்களில் சந்தைகள் வருமானங்களை முன்கூட்டியே எதிர்பார்க்கும், சில நேரங்களில் அவை பின்பற்றும். நீங்கள் வருமானத்தில் நிலைத்திருப்பீர்கள் என்றால் சந்தை விலகினாலும் இறுதியில் லாபம் பெறுவீர்கள். மூன்றாவது அம்சம் என எதிர்மறை பார்வையில், ஏனெனில் ஒரு குறிப்பிட்ட பாணி, பெஞ்ச்மார்க் அல்லது தீம் என்பவற்றால் நாங்கள் கட்டுப்படவில்லை. எனவே எந்த சூழலிலும் செல்ல முடியும். அது கவனிக்கப்பட்டதா என தெரியும். நாங்கள் வந்து எங்கோ ஒரு இடத்துல ஒரு ஆய்வு பண்ணோம். ஃபிஃப்டி டாலர் மில்லியன் முதல் ஃபைவ் பில்லியன் வரையிலான மார்க்கெட் கேப் உள்ள பங்குகளை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா, இது ப்ளூம்பெர்க் தரவு, சரிபார்க்க முடியும். இந்தியாவில் சுமார் பாதி பங்குகளுக்கு பங்கு கவனிப்பு இல்லை. இந்தியா மிக கவனிக்கப்பட்ட பங்குகள் உள்ள சந்தைகளில் ஒன்றாகும். இருபதுக்கும் மேற்பட்ட அனலிஸ்டுகள் கவனிக்கும் பங்குகள் அதிகமாக கவனிக்கப்படுகின்றன. இந்தியாவில் பெரும்பாலும் இவை முதல் ஐம்பத்தி ஒன்றில் நாற்பத்தி ஒன்பது பங்கு. நடுத்தர பகுதியை காண்பீர்கள். அங்கு சந்தையின் நாற்பத்தி ஐந்து தார்த்தி பங்குகளுக்கு அனலிஸ்டுகள் கவனிக்கவில்லை. அதனால தான் எனக்கு தோன்றுகிறது, ஆராய்ச்சியாளர்களின் ஆல்பா எங்களை போன்றவர்களுக்கு அந்த வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பாணி, கருப்பொருள் அல்லது துறையால் கட்டுப்படவில்லை, எப்போதும் இல்லை. எங்களுக்கு ஒவ்வொரு வாய்ப்பையும் தனிப்பட்ட தகுதியின் அடிப்படையில் மதிப்பீடு செய்வது எளிதாக இருக்கிறது. உதாரணத்திற்கு கேள்வி இதல்ல, எனர்ஜி என்பது எக்ஸ் துறை, எக்ஸ் சதவீதம், இந்த நிறுவனம் ஐந்து பர்சன்ட் ஆக இருக்க வேண்டும் என்று. உண்மையில ஒரு தனிப்பட்ட நிறுவனம் தனியாக முக்கியமா இல்லையா என்பதே மிகவும் முக்கியம். கடைசியாக செலுத்தும் விலை என்ன? நாங்கள் மதிப்பு உணர்வுடன் இருக்கிறோம். எங்களுக்காக எந்த விலையிலும் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் ஃபார் ஸ்டாக் பொருந்தாது. எங்களுக்கு பொருந்துவது வருமானம் வளர்ந்தால், அடிப்படை அம்சங்கள் இருந்தால், மதிப்பு சார்ந்ததாக இருந்தால் நாங்கள் முன்னேறுவோம். அதாவது முன்னேறி அதை வாங்குவோம். இந்த தத்துவத்தை நாங்கள் நீண்ட காலமாக எப்போதும் தொடர்ந்து பின்பற்றுகிறோம். நம்புங்கள், நீங்கள் போதுமான கட்டுப்பாட்டுடன் இருந்தால் அது சலிப்பாக இருக்கும். நிறைய பிற பங்குகள் உயர்வதை நீங்கள் காண நேரிடும். பணம் சம்பாதிப்பது சலிப்பை ஏற்படுத்துகிறது. சலிப்பாக இருப்பது பணத்தை சம்பாதிப்பது உண்மை.
முதலீட்டு தத்துவம் பற்றி பேச தூண்டுகிறது. பல பார்வையாளர்கள் இதை புரிந்து கொள்ள ஆர்வமாக இருப்பார்கள். இப்போது சந்தைகளில் நாம் பார்க்கும் நிகழ்வுகள் ஒரு தசாப்தத்திற்கு ஒரு முறை நடக்காது. இப்பொழுது பன்னாட்டு அரசியல் அதிர்வுகள், கச்சா எண்ணெய் விலை மாற்றங்கள் போன்ற தலைப்புச் செய்திகள் நம்மை தினமும் பழக்கப்படுத்திவிட்டன. இவை மற்றும் செய்தி ஓட்டங்களை பார்க்கும்போது இந்திய சந்தைகள் எங்கு?
இது வரலாற்றை பாருங்க.
கடந்த நாற்பது ஆண்டுகளில் சுமார் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆண்டுகள் இந்திய பங்குச் சந்தைகள் உச்சியில் இருந்தன. கடந்த பத்து ஆண்டுகளில் ஒன்பது ஆண்டுகள் இந்திய சந்தைகள் உச்சியில். கடந்த ஆண்டு சில மாற்றங்கள் ஏற்பட்டன. உங்களுடைய சந்தை ஏழு முதல் எட்டு சதவீதம் உண்மையாக வளரும் என்றால் நான்கு முதல் ஐந்து சதவீதம் பணவீக்கத்தை சேர்த்தால் உங்களுக்கு பன்னிரண்டு முதல் பதிமூன்று சதவீதம் பெயரளவு வளர்ச்சி கிடைக்கும். பன்னிரண்டு சதவீதம் பெயரளவில் இது ஐந்து ஆண்டுகளில் இரட்டிப்பாகிறது. பங்கு சந்தை நாட்டின் ஜிடிபி வளர்ச்சியை பிரதிபலிக்கும் என நம்பினால் ஒவ்வொரு அஞ்சு ஆண்டுகளுக்கும் உங்கள் சந்தை இரட்டிப்பாகும். நீங்கள் செய்கிறீர்களா இல்லையா என்பது பொருட்படுத்தாமல். இந்தியாவின் வரலாற்று தரவுகளின்படி நீங்கள் கண்களை மூடிக்கொண்டு எந்த ஒரு நிதியையும் தேர்ந்தெடுத்து அதை பத்து ஆண்டுகள் வைத்திருந்தாலும் கூட மேலாளர் சிறப்பாக செயல்படாவிட்டால் நீங்கள் இன்னும் வைத்துக்கொள்ள இன்னும் வந்து பத்து முதல் பன்னிரண்டு சதவீதம் சம்பாதிக்கலாம். மோசமான நிதி கூட சம்பாதிக்க முடியும். குறியீடு தொடர்ந்து பன்னிரண்டு முதல் பதினைந்து சதவீதம் தருகிறது. நல்ல மேலாளருடன் நீங்கள் அதிகம் சம்பாதிக்க முடியும். இந்தியா ஒரு சந்தை, இதில் கவலை வேண்டாம். ஏனெனில் முன்னேற்றம் தொடங்கிவிட்டது. இந்திய பொருளாதாரம் முன்னேற்றம் காண்கிறது. நாங்கள் நம்பும் தத்துவம், அரசு இருந்தாலும் இல்லை என்றாலும் தொழில் முனைவோர்கள் காரணமாக இந்தியா வளர்கிறது. சரியான அரசு இருந்தால் வளர்ச்சி இன்னும் வேகமாகும். தவறான அரசாங்கம் மெதுவான வளர்ச்சி. ஆனால் அது இறுதியில் இரட்டிப்பாகும். அந்த எண்ணிக்கைகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்தியாவின் முதல் ட்ரில்லியன் பெற சிக்ஸ்த் ஆண்டுகள், இரண்டாவது ட்ரில்லியன் ஏழு, மூன்றாவது ஏழு, நான்காவது நான்கு. ஒவ்வொரு அஞ்சு ஆண்டுக்கும் இந்தியா இரட்டிப்பாகும். இப்போது இது அடிப்படையில் உங்கள் மீதே உள்ளது. எதற்காக காத்திருக்கிறீர்கள்? சந்தையில் இருப்பவரை நிச்சயமாக பணம் சம்பாதிப்பீர்கள் என உறுதி.
அப்படியேனால் நீங்கள் நீங்கள் இன்னும் எதுக்காக காத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்கள் கான்ட்ரா ஸ்ட்ராட்டஜி பற்றி பேசினீர்கள். அதுல சிறந்த மூன்று துறைகள் எவை என்று குறிப்பிட முடியுமா? இந்தியாவின் வளர்ச்சி கதையில் முதலீட்டாளர்கள் கவனிக்க வேண்டிய துறைகள் எவை என்று அடையாளம் காண்கிறீர்களா? அந்த பட்டியல்.
பாருங்கள், இந்தியா சந்தையில் துல்லியமான துறைகளை குறிப்பிடுவது கடினம். ஏன்னா ஒவ்வொரு துறையும் மட்டும் இல்லை, கேள்விக்கு பதில் சொல்றேன்.
கேள்வி தவிர்க்காதே. நகைச்சுவை சொன்னேன்.
நீங்கள் பார்க்கும் ஒவ்வொரு துறையையும் அதை சீனா அல்லது அமெரிக்காவுடன் ஒப்பிட்டால் நம்முடைய சந்தை அளவு ஒன்று இருபது ஒன்று இருபது அளவுதான், சரியா? அது காலணிகள் இருந்தாலும், ஏர் கண்டிஷன் இருந்தாலும், வாகனங்கள் இருந்தாலும், மொபைல் போன்கள் அல்லது அது போன்ற சில இடங்களை தவிர்த்து, கூடுதல் ஊடுருவல் இடங்களை தவிர துறைகள் குறைவாக ஊடுருவியுள்ளன. வாய்ப்பை பாருங்கள். ஆயுள் காப்பீடு இரண்டு முதல் மூன்று சதவீதம், சொத்து மேலாண்மை மூன்று முதல் நான்கு சதவீதம் மற்றும் காலணிகளில் நாங்கள் அரிதாகவே இருக்கிறோம். சட்டைகள் சந்தை நாமும் குறைவு. ஒவ்வொரு சந்தையிலும் நீங்கள் சரியாக செயல்பட்டால் வளர்ச்சி வரும். மொபைல் போன் ஒரு எடுத்துக்காட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ரெண்டு தௌசண்டில் விலை அதிகம், அழைப்புகளுக்கும் கட்டணம் வசூலிக்கப்பட்டது. இப்பொழுது இருபது ஆண்டுகள் கழித்து கிட்டத்தட்ட எல்லோரிடமும் செல்போன் உள்ளது. நீங்கள் கேட்கலாம், ஏன் அமேசான், பிளிப்கார்ட் இப்போது வளர்ச்சி காண்கின்றன என்று. அவர்கள் சூழலை பெற்றிருக்கிறார்கள். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ரெடி ஃபார் இந்தியா டைம்ஸ் தொடங்கிய போது அவர்கள் கட்டண வசதிகள் பெறவில்லை, அவர்கள் இணையதள சூழலையும் பெறவில்லை. அவர்கள் தோல்வியடைந்தார்கள். அந்த தோல்வி வழியை அமைத்தது. இப்போது சூழல் மிகவும் உகந்ததாக உள்ளது. யாரும் தொழில் முனைவோராக தொடங்க விரும்பினால் கடன் பெறுதல், வாடிக்கையாளர்களை பெறுதல், சமூக ஊடகங்களில் மார்க்கெட்டிங் பிறவற்றில் எளிதாகிவிட்டது.
நாங்கள் நம்பும் நிதித்துறை முக்கியமானது. நிதித்துறை குறியீட்டில் வந்து இருபது முப்பது பர்சன்ட் பங்கு வகிக்கிறது. நிதித்துறை இல்லாமல் இந்தியா சாதிக்க முடியாது. நிதி அவசியம். இரண்டாவது, உங்கள் மூலதன பொருட்கள் அல்லது உட்கட்டமைப்பு துறைகள். இது எனக்கு முக்கியம் தோன்றுகிறது. நீங்கள் நெடுஞ்சாலைகள், சாலைகள், பாலங்கள் எண்ணிக்கையை பார்க்கலாம். பொம்பாய் என்றால் எப்போதும் கட்டுமான பணியில் இருக்கிறது போலவே தெரிகிறது. இது நடக்கின்ற ஒரு விஷயம். மேலும் சுமார் இருபது இருபத்தி ஒரு நகரங்களில் மெட்ரோ கட்டுமானம் நடைபெறுகிறது என்பதை நீங்கள் காணலாம். இவற்றுடைய பலன்கள் வந்து இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் தெரியும். இப்போது பார்த்தாலும் அது அதிகமாக தெளிவாக தெரியல. ஆனால் அந்த இடத்திலிருந்து விஷயங்கள் ஒரு கட்டத்தில் வந்து முன்னேறும். நாங்கள் நிதித்துறையை மிகவும் நேர்மறையாக பார்க்கிறோம். எங்களிடம் ஒரு துறையை அதிகமாகவும் குறைவாகவும் போகும் பாணி இல்லை. இந்தியா என்பதால் டிஜிட்டல் பொருளாதாரம் அமெரிக்காவை போல உட்புற உட்கட்டமைப்பு இல்லாததை டிஜிட்டல் உட்கட்டமைப்பால் ஈடு செய்யப்பட்டுள்ளது என்று நினைக்கிறோம். எனவே டிஜிட்டல் நிறுவனங்கள் எங்களுக்காக லாபம் ஈட்ட வேண்டும். நாங்கள் வாங்க அவர்களுக்கு நியாயம் வேண்டும். பொருளாதாரம் அந்த திசையில தான் செல்கிறது அப்படின்னு நினைக்கிறேன். எங்கேயாவது எங்கு நமக்கு போக்குகள் இருக்கின்றனவோ இல்லையா? இருபது முப்பது வருடங்கள் தொடர்ந்து இயங்கும் தொழில்களை பாருங்கள். நீ சுகாதார காப்பீட்டின் பரவல் அதிகரிக்குமா? மருத்துவமனைகள் பரவல் அதிகரிக்கும் நினைக்கிறீர்களா? நம் ஆயுள் அதிகரிக்கும் என்று நினைக்கிறீர்களா? வாழ்க்கை முறையோ செலவழிக்கக்கூடிய வருமானமோ இருந்தாலும் அது இறுதியில் வளரப்போகிறது அல்லவா? இந்தியாவில் செல்வம் உருவாகும் பாதிப்பு தொடங்கியுள்ளது. அதனால் பயனடையும் துறைகள் தெளிவாக தெரிகின்றன.
சரி, எனவே நான் இதை சுருக்கி சொல்வதானால் நிதி உட்கட்டமைப்பு, டிஜிட்டல் உட்கட்டமைப்பு மற்றும் மூலதன பொருட்கள் என்பவை பெரிதாக. சரி, இப்போது பெரிய நிறுவனங்கள் மற்றும் நடுத்தர சிறிய நிறுவனங்கள் குறித்து எதிர்பார்ப்பு என்ன என்பது பற்றி பேசுவோம். நீங்கள் பல பங்குகள் பற்றி பேசினீர்கள். அதில் சிலவற்றை கவனிக்கப்படவில்லை என்று சொன்னது எனக்கு அதிர்ச்சி அளித்தது. மேலும் அவை சிறப்பாக செயல்பட்டுள்ளன. எனவே நீங்கள் தரமான பங்குகள் உள்ள பெரிய நிறுவனங்களில் கவனம் செலுத்துவீர்களா அல்லது நடுத்தர நிறுவனங்களிலும் முயற்சி செய்வீர்களா?
நான் நினைக்கிறேன் இந்த மூன்று நான்கு பிரிவுகளை இந்தியாவில் இப்போது வேறுபட்ட முறையில் பார்க்கிறோம். பெரிய, நடுத்தர, சிறிய நிறுவனங்கள் என்ற வரையறை தவறு. எம்பி வகைப்படுத்தலில் முதல் நூறு பங்குகள் பெரியவை, அடுத்த நூற்று ஐம்பது நடுத்தரவை, மீதம் சிறியவை. எங்கள் பார்வையில் அவை பெரிய, நடுத்தர, சிறிய நிறுவனங்கள். ஏஎஃப் மற்றும் பிஎம்ஏ பக்கத்தில் இருப்பதால் சந்தை மதிப்பீட்டில் நாங்கள் அதிக கட்டுப்பாடு இல்லை. எனவே அனைத்து சந்தை மதிப்பீட்டிலும் முதலீடு செய்ய முடியும். இரண்டாவது, கட்டாயமாக பெரிய நிறுவனங்களை பார்க்க வேண்டும் என்றால் அந்த துறையில் முன்னணியில் உள்ளவர்களை பார்க்க விரும்புவீர்கள். யார் வேகமாக வளர முடியும் என்று, அது ஐடி அல்லது வேற ஏதாவது இருக்கலாம். இது இன்னும் பதினைந்து ஆர்ஓஇ, பதினைந்து பர்சன்ட் வளர்ச்சி மற்றும் எதிர்காலத்திலும் சுமார் பதினைந்து பர்சன்ட் வளர்ச்சி என்ற அளவுகோல்களை மிகவும் பூர்த்தி செய்ய வேண்டும். மூன்று அளவுகோல்கள் பூர்த்தியானால் எந்த கையிருப்பையும் பார்க்கலாம். அதாவது பெரிய நிறுவனங்களில் நீங்கள் வளர்ச்சி மேலாண்மை பாணியில் வேறுபாடு காண முயற்சிப்பீர்கள். நடுத்தர நிறுவனங்களில் முதல் நிலை வீரர், முதலிடத்தில் இருக்க வாய்ப்புள்ள இரண்டு அல்லது மூன்று வீரர்களை பாருங்கள்.
சிறிய நிறுவனங்களில் நீங்கள் தனித்துவமான வணிக மாதிரியை பார்க்க விரும்புவீர்கள், அதிக லாபம் ஈட்டக்கூடியதாகும். பெரிய நிறுவனம் தொடர்ந்து பெரியதாக இருந்தால் அதிக வருமானம் கிடையாது. நடுத்தர நிறுவனம் பெரியதாக மாறினால் அதிக வருமானம் கிடைக்கும். எனவே சந்தையை விட வேகமாக வளரும் வணிக மாதிரியை கண்டுபிடிக்க வேண்டும்.
அல்பா உருவாக்கம் பெறுங்கள்.
இந்த நிறுவனங்கள் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கும் வரை சந்தை அவற்றின் மதிப்பை உணர வேண்டிய கட்டாயம் ஏற்படும், இறுதியில் மதிப்பிடும். ஆமாம், பெரிய, நடுத்தர, சிறிய நிறுவனம் என்று பிரிக்கலாம். ஆனால் தேர்வு அடிப்படை கொள்கை எப்போதும் ஒரே மாதிரி இருக்கும் என நினைக்கிறேன். ரெண்டு வங்கிகள் பரஸ்பரம் மேலோட்டமாக அல்லது தள்ளுபடியாக வர்த்தகம் செய்வார்கள் என்று கூறலாம். ஐந்து ஆண்டுகள் முன் கதை வேறாகும். நிறுவனத்திலே நம்பிக்கை இருந்தால் ஒன்றில் முதலீடு செய்வீர்கள், மற்றொன்றில் இல்லை. ஐந்து வருடங்களுக்கு பிறகு லாபம் கிடைக்கும். இதுவே இன்றும் பொருந்தும். சில துறைகள் மிகவும் திறமையானவை அல்ல. உதாரணத்திற்கு எரிசக்தி, ரியல் எஸ்டேட் அல்லது எப்போதும் மிகவும் விலை உயர்ந்திருக்கும் சில துறைகள் போன்று நுகர்வோர் விருப்பத்திற்கான துறைகள். அந்த கோணத்தில் பார்த்தால் எங்கள் அடிப்படை அளவுகோலுக்கு பொருந்தாத அந்த வகை துறைகளை நாம் தவிர்ப்போம். ஆனால் தவிர எனக்கு இது எல்லா துறைகளிலும் அடிப்படையாக உள்ளது. நீங்கள் பார்த்தாலும் அது முக்கியமல்ல.
சரி, நியாயமாக இருக்கிறது. இப்போது நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்த D I Y அல்லது நீங்களே செய்து பாருங்கள் தளங்களும் முதலீட்டாளர்கள் ஏற்க முயற்சிக்கும் சில உத்திகளும் உருவாகின்றன. ஆனால் உங்கள் செய்தி என்ன? உங்கள் ஆலோசனை என்ன? சந்தை என்பது ஒரு நிலை மாறும் இடம். உங்கள் கடினமாக சம்பாதித்த பணம் வெளியிட வேண்டிய செய்தி என்ன?
இரண்டு மூன்று விஷயங்கள். நிறைய தளங்கள் வந்திருக்கின்றன. முதலீட்டாளர்கள் தங்களது பயணத்தை கூடை முதலீடு, பங்கு முதலீடு அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு என தாங்களே செய்து பார்க்க அனுமதிக்கின்றன என்பது நல்ல விஷயம் என்று நினைக்கிறேன். அந்த கோணத்தில் விஷயங்கள் நல்லாவே நடந்துகிட்டே இருக்கின்றன. பாருங்கள், இந்த கருவிகளில் பலவும் உதாரணமாக உங்களுக்கு ஒப்பீடுகளை வழங்க முடியும். அவை உங்களுக்கு பகுப்பாய்வை வழங்க முடியாது இல்லையா? உங்களுக்கு வழிகாட்ட யாராவது போர்ட்ஃபோலியோ மேலாளர் அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் மேலாளர் இல்லையெனில் அந்த பயணத்தை தனியாக மேற்கொள்வது இப்போது கடினம் என்று நினைக்கிறேன். செபி குறிப்பா எஃப்என்ஓ பக்கம் குறைந்தது தொன்பது பேர் பணத்தை இழக்கிறார்கள் என்று வெளியிடுகிறது. ஆமாம், ஆனால் அடிப்படை அடிப்படை முதலீட்டில் அல்லது ஒருவேளை உங்களுக்கு தெரியும் வாங்கி முதலீட்டை வைத்திருப்பதில் அந்த கால அளவை கொண்டிருப்பதுதான் விளையாட்டு என்று நான் நினைக்கிறேன். பாகுபாடுகளை பார்க்காமல் கடந்து செல்ல வேண்டும். அது தானாக முதலீட்டாளருக்கு சாத்தியமில்லை நினைக்கிறேன். தானாக செய்யும் முதலீட்டாளர்கள் சிறந்தவர்கள், புத்திசாலிகள், தொழில்நுட்பவாதிகள். அவர்கள் விரைவாக செயல்பட முடியும், முடிவெடுக்கும் வேகம் அதிகம், ஆனால் சிறிது வழிகாட்டல் தேவை. ஆக இவை உங்கள் அணுகலை பாரம்பரியமாக நீங்கள் செய்யும் விடயங்களை விட வேகமாக செய்ய உதவினாலும், இல்லையெனில் அவர்களுக்கு நீடித்து நிலைத்திருக்க மிகவும் கடினமானதாக இருக்கும். நீங்கள் இதை பார்க்கும்போது எல்லா தள்ளுபடி புரோக்கர்களையும் பாருங்கள். அவர்களின் சராசரி போர்ட்ஃபோலியோ மதிப்பை பாருங்கள். அது சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் தான் இருக்கும். பாரம்பரிய புரோக்கர்களின் சராசரி மதிப்பு சுமார் ரெண்டா லட்சம் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் இருக்கும். அதனால அந்த சிலரிடையே வாங்கும் விற்கும் செயல்கள் வேகமாக நடக்கின்றன. சமீபத்தில் எஸ்ஐபிகள் ரத்து செய்யப்பட்டதாக சில செய்திகள் வந்ததாக நினைக்கிறேன். அவற்றில் சில எஸ்ஐபிகளில் பெரும்பாலானவை வருடத்திற்கு குறைவாக இருந்தன. டிஜிட்டல் தளங்களில் நடந்தது. நீங்கள் வழிகாட்டும் பயணத்தை பாருங்கள். அது இடைநிலையர்கள் அல்லது வேறு யாராவது மூலமாக இருந்தாலும் அந்த எஸ்ஐபிகள் தீர்வாக இல்லை. வீழ்ச்சி. ஒருவர் வழிகாட்ட இருந்தால் இடத்தில் வித்தியாசம் தெரியும். நீங்கள் எப்போதும் ரொம்ப பொறுமையுடன் இருப்பீர்கள் மற்றும் தனியாக செய்பவரை விட நீங்கள் ஒரு சிறந்த முதலீட்டாளராக இருப்பீர்கள். நாம் சந்தையிலே பணப்புழக்கமும் எஸ்ஐபியும் மற்றவை விரும்புகிறோம். பணம் வந்த இறுதியில வந்து பணம் சம்பாதிக்க அந்த ஓட்டங்கள் நிலைத்திருக்க வேண்டும். மற்றும் ஒரு கவலைக்கிடமான போக்கு உள்ளது. அது அதிகம் கவலைக்கிடமல்ல. ஆனால் முன்னணி முப்பது நகரங்களை பார்ப்பீர்கள் என்றால் அங்கு சொத்து ஒதுக்கீடு, கலவை, ஈக்விட்டி, ஹைபிரிட், பாலன்ஸ், லிக்விட் எல்லா இடங்களிலும் காணலாம். நீங்கள் மீதமுள்ள சிறிய நகரங்களை பார்ப்பீர்கள் என்றால் அதிகமான ஒதுக்கீடு ஈக்விட்டி பக்கம்தான் செல்லுது. இது நல்ல விஷயம். ஆனால் அந்த இறுதியில் அவங்களுக்கு லாபம் பெறலைன்னா அந்த அனுபவம் பாதிக்கப்படும். அனுபவம் பாதிக்கப்பட்டால் அவர்கள் திரும்ப மாட்டார்கள். அதனால் அவர்களுக்கு கல்வி அளிப்பது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஈக்விட்டி நீண்ட காலம், வணிகம் போல ஐந்து முதல் ஏழு ஆண்டுகள் கூட்டாண்மை மாதிரி வருமானம் பார்க்கும் முன் பார்க்க வேண்டும். அவர்கள் தினமும் வருமானத்தை பார்க்க விரும்பினால் அந்த கோணத்தில் அது வேலை செய்யாது. அதனால் தானாகவே முதலீடு செய்வது. ஆனால் அது நிலைக்கு இன்னும் நேரம் தேவை என்று நினைக்கிறேன்.
சரி, இதை சொல்வதற்காகத்தான் இப்பொழுது பலர் பங்கு சந்தையின் லாபகரமான மதிப்பை உணர்ந்திருக்கிறார்கள் என்று உறுதி. கோவிடுக்கு பிறகு எத்தனை புதிய சில்லறை முதலீட்டாளர்கள் வந்தார்கள் என்பதும் பார்த்தோம். ஒருவர் முப்பதுகளில் இருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் வந்து ஹே பிடி, அடுத்த அஞ்சு பத்து ஆண்டுகளில் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்க விரும்புகிறேன் என்றால் சரியான மனப்பான்மை என்ன? எந்த சொத்துக்கள் குறுக்கு வழி இல்லை என்று தெரியும், ஆனால் அதற்கான விரைவான வழி என்ன?
பாடப்புத்தகங்கள்ல நிறைய எளிய விதிகள் இருக்கு. நூத்தி இருபது கழித்தல் நூறு கழித்தல் உங்க வயசு, ஒன் ஐஎன்ஆல் வகுத்தல் மாதிரி விஷயங்கள் இல்லையா? அதனால நீங்கள் வந்து அந்த விஷயங்களை செய்யலாம். உங்கள் முப்பதுகளில் இருந்த மருத்துவ காப்பீடு, டேர்ம் இன்சூரன்ஸ் உறுதிப்படுத்தப்பட்ட பின் சொத்து ஒதுக்கீடு அதிகம் ஈக்விட்டி பக்கம் சாய்ந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். நீங்கள் என்பிஎஸ் அல்லது தீவிர முதலீட்டாளர்களுக்கான பிஎஃப்ஆர்டி அளவீடுகளை பார்த்தாலும் அது பொதுவாக எழுபத்தைந்து முப்பது ஆக இருக்கும். எழுபத்தைந்து பர்சன்ட் பேர் அந்த கோணத்துல ஈக்விட்டியில முதலீடு செய்கிறார்கள். எளிய கணக்கை செய்யுங்கள். சந்தையில பன்னெண்டு பதினொன்று பர்சன்ட் வருமானம் பெற்றால் இது சந்தைகளின் நீண்ட கால சராசரி. ரூ த்ரீ தாயிரம் நாற்பத்தி ஐந்தாயிரம் எஸ்ஐபி செய்தால் பத்து ஆண்டுகளில் ஒரு கோடி வரும். குரங்குகளும் நன்றாக செய்கிறார்கள். நீங்கள் அதைவிட விரைவாக செய்ய முடியும். இல்லையெனில் அந்த காலத்தில் அது கிட்டத்தட்ட கிடைக்கும். மேலும் நீங்கள் சிறிது தங்கம், நிலையான வருமானம் சேர்த்து பணவீக்கம் அல்லது அவசர நிதிக்காக சேமிக்கலாம். எனக்கு நினைக்கிறது அந்த தொகையை உருவாக்க கடினம் அல்ல. அங்கே ஒரே உறுதியான விஷயம், அந்த காலப்பகுதியில் உங்கள் எஸ்ஐபியை தொடர்ந்து செய்ய வேண்டும், அதை நிறுத்தக்கூடாது என்பதே. நீங்கள் அதை செய்தால் கோடி சம்பாதிப்பது எளிது நினைக்கிறேன்.
இது பல முதலீட்டாளர்கள் செய்யும் தவறு. அவர்கள் பணத்தை எடுத்துக்கொள்வது, தலைப்புச் செய்திகள் நல்லதாக இல்லாத போது பதட்டமாகி விடுவது.
குறைந்தபட்சம் இந்த முறையில் இது வேறுபடுகிறது. சந்தை விழுந்தாலும் முதலீட்டாளர்கள் தொடர்ந்து முதலீடு செய்தனர். இது நல்ல அறிகுறி. தற்காலிகமா நிரந்தரமா என தெரியவில்லை. நிரந்தரமாக இருந்தால் மக்கள் முதலீடு செய்வார்கள், அது உதவிகரமாகும்
அப்போ நிதி திட்டமிடல் மற்றும் அது போன்ற துறைகளில் நிதி சந்தை வேலை வாய்ப்புகள் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? இந்த துறையில வந்து புதிதாக நுழைய விரும்பும் ஒருவருக்கு தேவையான கருவிகள் குறித்து நீங்கள் என்ன ஆலோசனை வழங்குவீர்கள்?
நினைக்கிறேன். அதுக்கு எதுவும் இல்லை.
அதாவது கல்விக்கு மாற்றாக எதுவும் இல்லை. நீங்கள் செல்வ மேலாண்மை, நிதி திட்டமிடல் அல்லது ஆலோசனை போன்ற துறைகளில் நுழைய நினைத்தால் நிதி கல்வி பெற்றிருக்க வேண்டும். இந்தியா சந்தையாக பார்க்கும்போது ஆயிரம் பேருக்கும் குறைவான முதலீட்டு ஆலோசகர்கள் உள்ளனர். மக்கள் தொகையும் ஆலோசகர் எண்ணிக்கையும் ஒப்பிடுகையில் வளர வேண்டும் என்றால் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும். விதிமுறையாளர் விதிக்கும் உரிமம் பெறுதல் அல்லது சான்றிதழ் பெறுதல் தேவைகளுக்கு அப்பாற்பட்டும் நடத்தை சார்ந்த நிதி அறிவை பயிற்சி செய்வது முக்கியம் என்று நான் நினைக்கிறேன். நடைமுறையில் பயன்படுத்தவும். முதலீட்டாளர் கல்வி நீண்ட காலம் நடைமுறைப்படுத்துவது முக்கியம். இப்போது யாரும் மியூச்சுவல் ஃபண்ட் என்ன அப்படின்னு கேட்கவில்லை. எல்லோரும் மியூச்சுவல் ஃபண்ட் என்றால் தெரியும். நீண்ட நாட்களாக அதையே சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இப்போது காப்பீடு துறையும் தொடங்கியுள்ளது. வேறு யாரோ பிரச்சாரத்தை தொடங்குவார்கள். உண்மையில அதனால நீண்ட காலத்தில் கல்வி பெற்ற வாடிக்கையாளர் உங்களுக்கு புதிய வாடிக்கையாளரை விட அதிக நன்மை தருவார் என்று நான் நினைக்கிறேன். இந்தியாவில் இருக்கிற வாடிக்கையாளர்களுடைய சாத்தியம் மிகப்பெரியது. நீங்க டிமாட் கணக்குகள் வச்சிருக்கிற மக்களை பார்த்தால பதினஞ்சு பதினேழு பேர் இருக்கும். நீங்கள் த அந்த மக்களை இலக்காக எடுத்தாலும் நூற்றி இருபது கோடி நூற்றி நாற்பது கோடி என்று பேச வேண்டாம். அந்த பத்து கோடி மக்களை இலக்காக எடுத்தாலும் கூட நாம் இன்னும் அந்த இடத்திற்கே சென்று தொடக்கத்தையும் தொடக்கவில்லை. அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் ஃபோலியோவின் தனித்துவமான முதலீட்டாளர்கள் ஐந்து கோடிக்கும் குறைவாக இருப்பார்கள். அந்த அளவிற்கு நான் நினைக்கிறேன். நம்மிடம் உள்ள மக்கள் தொகை வகையுடன் ஒப்பிட்டு பார்த்தால், எனவே நாம் வெகு தூரம் பின்தங்கி இருக்கிறோம். அந்த இடத்தை அடைவதில் நாம் தொடங்கவில்லை. யாராவது தொழில் வாய்ப்பு தேடுகிறீர்கள் என்றால் உங்களுக்காக முழுமையாக பயன்படுத்தப்படாத புளு ஓஷன் சந்தை உள்ளது. எதற்காக காத்திருக்கிறீர்கள்? சரியான கல்வி, பொறுமையுடன் இதை சமாளிக்க முடியும் என நம்பிக்கை உள்ளது.
எனவே நாம் வெகு தூரம் பின்தங்கி இருக்கிறோம். ஆம். எனவே நீங்கள் உண்மையிலேயே சந்தை நுண்ணறிவுகள், தந்திரங்கள், கவனிக்க வேண்டிய துறைகள் பற்றி எங்களுடன் நிறைய பகிர்ந்துள்ளீர்கள். ஆனால் நிதி சந்தைகளை தவிர உங்களை எது மும்முரமாக வைத்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்வோம். உங்களுக்கு ஏதேனும் பொழுதுபோக்கு, உடற்பயிற்சி ஆர்வங்கள் உள்ளனவா? அவை என்ன?
இது நான் தற்போது வேலை செய்து கொண்டிருப்பது விரைவில் நன்றாக அமையும் என்று நம்புகிறேன். ஆனால் நான் அதிக கவனம் வாசிப்பில் தான். இதில் சில வாசிப்புகள் நிதி தொடர்புடையவை அல்ல. நீங்கள் ஹார்வர்டு கட்டுரை, மருத்துவ இதழ் அல்லது வேறு ஏதாவது வாசிப்பதாக முடிகிறது. அதனால் எங்களது அபாக்கஸில் நாம் வெளியிடும் இரண்டு வெளியீடுகள், நாம் என்ன வாசிக்கிறோம், என்ன பார்க்கிறோம் என்பவை, அவைதான் இந்த வாரம் நம்முடைய வாசிப்பு கருவி பெட்டி என்று நினைக்கிறேன். எந்த நேரத்திலும் சந்தை மற்றும் சந்தையை தாண்டி ஆர்வமுள்ளவர்கள் அந்த வெளியீடுகளை பார்க்குமாறு அனைவரையும் ஊக்குவிக்கிறேன். நீங்கள் போக்குகளை எப்படி சுட்டிக்காட்டுகிறீர்கள்? நீங்கள்
சந்தை என்பது உங்களுக்குள் மற்றும் வெளியிலும் உள்ள ஆர்வம்.
பாருங்கள், நாங்கள் சந்தையில் வாழ்கிறோம், சாப்பிடுகிறோம், மூச்சு விடுகிறோம், பிறகு உறங்க நேரம் இருக்கும். ஆனால் தெரியுமா, வாசிப்பில் பின்தங்கியதை பிடிக்க முயற்சிக்கிறோம். சில
அல்லது படங்கள் அல்லது வேற ஏதேனும் பற்றி உங்களுக்கு.
எனக்கு படங்கள் பார்க்க அதிக நேரம் கிடைக்கிறதில்லை. ஆனால் எனக்கு நினைக்கிறது சில சமூக வகை தெரியுமா, கூடுகை.
சந்தை மனிதர்களிடம் பேசாதீர்கள்.
அவர்கள் கேட்பார்கள் நினைக்கிறேன். சமூக கூடுகை எப்போதும் உதவும்.
ஆம், நிச்சயமா.
மன அழுத்தம் தவிர்க்கவும்.
அருமை. எங்களுக்கு இணைந்ததற்கு மிகவும் நன்றி பிடி. நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள், அடிப்படைகளை எப்படி பார்க்கிறீர்கள், எதிர்மறை தந்திரம் மற்றும் உங்கள் முதலீட்டு தத்துவத்தை புரிந்து கொள்வது அறிவுபூர்வமாக இருந்தது. உங்களுடன் பேசுவது அருமையாக இருந்தது. அதுக்காக நன்றி.
நன்றி.
இந்த அத்தியாயத்துல இதுவே எல்லாம். நீங்கள் பார்த்ததில் மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஏனெனில் நாங்கள் சில சுவாரஸ்யமான முதலீட்டு தத்துவங்களும் நிதி சந்தைகளில் நுழைய விரும்பும் மக்களுக்கு சில அறிவுரைகளும் பகிர்ந்துள்ளோம். பிடி சொல்வது போல உலகம் உங்கள் வசம். அந்த வாய்ப்பை இரு கைகளால் பிடித்துக் கொள்ளுங்கள். இதனுடன் இந்த நேர்காணல் முடிவடைகிறது. நீங்கள் பார்த்ததில் மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யவும், மேலும் நிதி அறிவும் அறிவுபூர்வமான உரையாடல்களும் பெற Money TV யை சந்தா செய்யவும். பார்த்ததற்கு நன்றி.
பங்குச்சந்தை முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. முதலீடு செய்வதற்கு முன் ஆவணங்களை கவனமாக படிக்கவும்.